வணக்கம் sir.
வாங்க sir.
National ex serviceman party கட்சியுடைய பேரே புதுவிதமா இருக்கு, கேள்விப்படாத பேரா இருக்கு. எப்படி சார், பேருக்காக கட்சி ஸ்டார்ட் பண்ணீங்களா, இல்ல கட்சியே பவர்ஃபுல்லா வரணுன்றதுக்காக எக்ஸ் சர்வீஸ்மேன் அப்படின்ற பேர்ல ஸ்டார்ட் பண்ணீங்களா?
வரவேற்க தக்க ஒரு கேள்வி தான் சார் இது. நிறைய தலைவர்கள் தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும் என்ற நம்பிக்கையோடு நிறைய பேர் கட்சி துவங்கியிருக்கிறாங்க. மக்களின் ஆதரவுகள் அவர்களுக்கு சரியாக கிடைக்கப்படவில்லை. இரண்டு கட்சிகளை மாறி மாறி ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். பாரத எல்லையை இராணுவ வீரர்கள் இரவு பகல் போராது கண்முழித்து எப்படி எல்லையை காத்தார்களோ அதே போன்று அவர்கள் ஓய்வு பெற்ற பிறகும் ஆங்கங்கே இருக்கும் மிகப்பெரிய நிறுவனங்களில் பாதுகாவலர்களாக பணியமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். அதை பார்த்ததுதான். அதுபோல எல்லையையும் நிறுவனங்களையும் பாதுகாத்து வந்த இராணுவ வீரர்கள் மக்களை கட்டாயமாக பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள முடியும் என்ற நம்பிக்கையில் மக்களுக்கு இராணுவ வீரர்கள் கட்சி என்பது தனித்துவமாக தெரிய வேண்டும் என்பதற்காக எப்படி ஒரு சீருடை தனித்துவம் மிக்க சீருடையாக மாறி இருக்கிறதோ அதுபோன்று மக்களுக்கு இராணுவ வீரர்கள் கட்சி தெரிய வேண்டும் பேர் இராணுவ கட்சி ஆரம்பிச்சிருக்கோம். இது இராணுவர்கள் மட்டுமல்லாமல் தேசபக்தி கொண்ட அனைத்து பொதுமக்களும் கட்சியில் இணைந்து பொறுப்புகள் ஏற்றுக்கொண்டு நாட்டை வழிநடத்த வேண்டும் என்பது எங்களோட கோரிக்கை.